அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய உலக புத்தக தின வாழ்த்துகள். எனது இனிய நண்பர்கள் என் வீட்டு நூலகத்தில் என்னை வழிநடத்தி வாழ வைக்கும் தெய்வங்கள். புத்தகம் படித்தால் வித்தகன் ஆகலாம், புத்தகம் படித்தால் வித்தகன் ஆகலாம், சத்தியம் தவறாமல் நித்தமும் வாழலாம். புத்தகம் படித்தால் வித்தகன் ஆகலாம், சத்தியம் தவறாமல் நித்தமும் வாழலாம். அன்புடன் வாழ்ந்து அகிலம் ஆளலாம், அன்புடன் வாழ்ந்து அகிலம் ஆளலாம், நட்புடன் இருந்து நாளும் மகிழலாம். அன்புடன் வாழ்ந்து அகிலம் ஆளலாம், நட்புடன் இருந்து நாளும் மகிழலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.